Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். இப்ப கார் வாங்குறது அப்படின்றதுல ரொம்ப சாதாரணமா போச்சுங்க. நிறைய பேர் வீட்டுல கார் இருக்கு. இப்ப கார் இருக்கவங்க ஒரு பெரிய ஒரு லக்ஸரியஸான கார், ஒரு பிரம்மாண்டமான கார் வேணும் அப்படின்னு ஆசைப்படலாம். காரே இல்லாதவங்க எனக்கு சாதாரண ஒரு கார் இருந்தா போதுங்க அப்படின்னு ஆசைப்படலாம். அப்ப நீங்க எப்படி ஆசைப்படுறீங்க? இது வரைக்கும் காரே இல்லைன்னா கூட சூப்பரா ஒரு கார் வாங்கணுங்க, இதுதாங்க என்னோட கனவு அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆல்ரெடி வீட்டுல நாலஞ்சு கார் இருக்குங்க, எங்களுக்கு ஜாக்குவார் மாதிரி, ஆடி மாதிரி, பென்ஸ் மாதிரி கார் வேணுங்க, லக்ஸரியஸான கார் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். அது என்னம்மா அது பரிகாரம் அப்படின்னா, பொதுவாவே வந்து பாருங்க, இந்த மிருகசிரிஷ நட்சத்திர நாள் நம்ம கேலண்டர்ல பாத்துட்டே இருந்தா நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து இன்றைய பஞ்சாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம கார் வாங்கணும் அப்படின்னு புதுசா வாங்கணும்னாலும் சரி, இல்ல ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கணும் அப்படின்னாலும் உங்களோட ஆசைய மனசுல நினைச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அது வந்து லட்ச ரூபாய் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. ஒரு பதினோரு ரூபாய், இருபத்தி ஒரு ரூபாய், ஐம்பத்தி ஒரு ரூபாய், நூத்தி ஒரு ரூபாய் ஏதாவது ஒண்ணு எடுத்து ஒரு சின்ன வெள்ளி டப்பா, வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரனோட அம்சங்க, வெள்ளி டப்பா இல்ல வெள்ளி டம்ளர்ல போட்டு அதை வந்து நினைச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பீரோல தென்மேற்கு மூலையில வைக்கலாம். இல்லைன்னா வீட்டுல பூஜை ரூம்ல மகாலட்சுமி தாயாரோட போட்டோ இருக்கு அப்படின்னா அந்த தாயாரோட காலடியில இதை நீங்க போட்டு வைக்கலாம். ஒவ்வொரு மிருகசிரிஷ நட்சத்திரத்தும் போதும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், முதல்ல ஒரு பதினோரு ரூபாய், இருபத்தி ஒரு ரூபாய், நான் சொன்ன மாதிரி நூத்தி எட்டு ரூபாய் போட்டு வைங்க, நூத்தி ஒரு ரூபாய் போட்டு வைங்க, நூத்தி எட்டு ரூபாயும் போடலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மிருகசிரிஷ நட்சத்திரம் போதும் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய் அப்படி நீங்க அதுல காசு போட்டு வைங்க. காசு போட்டு வச்சுட்டு இது மட்டும் பத்தாது, நம்ம அதுக்கு மேல கார் வாங்குறதுக்கு நம்ம என்ன முயற்சிகள் உழைக்கணும். ஃபர்ஸ்ட் உழைக்கவும் செய்யணும், நல்லா உழைக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எப் எப்பயுமே வந்து பாருங்க, மாயத்துல மாங்காய் காய்க்கும் அப்படின்றது செய்யக்கூடாது, அப்படி நம்பவும் கூடாது, அப்படி நம்ம யோசிக்கவும் கூடாது. பிரதானமான விஷயம், நம்ம சுகபோகமா வாழணும் அப்படின்னா நம்ம உழைக்கணும், அது கூட இறை வழிபாடு அப்படின்றது பண்ணணும். புரியுதுங்களா? அது எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த இறை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஒரு மணி ஃப்ளோ வந்துட்டே இருக்கும், அதுக்கு இறை வழிபாடு. ஆஹ் நம்ம ஒவ்வொரு மிருகசீரிஷ நட்சத்திரம் போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வைக்கிறோம், சும்மா ஒரு சின்ன அளவுல காசு வைக்கிறோம். கூட நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரை, பொதுவா வந்து பாருங்க அந்தந்த நாள்ல காலையில ஆறு டு ஏழு அந்த ஓரை வரும். உதாரணத்துக்கு திங்கக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரை, வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு குரு ஓரை. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. எல்லா ஓரையும் வந்து திருப்பி ரிப்பீட் ஆகும். அந்த மாதிரி சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அந்த சுக்கிர ஓர காலகட்டத்துல சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணணும்.
இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க அசுர குரு. ஆஹ் எல்லார விட எல்லா நவகிரகங்களையும் ரொம்ப உன்னதமானவர் இந்த சுக்கிர பகவான். காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிருத சஞ்சீவினி மந்திரம் அப்படின்ற ஒரு மந்திரம், இது வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அதாவது தேவகுரு ஆன பிரகஸ்பதிக்கே இந்த மந்திரம் தெரியாது. சுக்கிர சுக்கிர பகவானுக்கு தான் தெரியும், அசுர குருக்கு மட்டும்தான் தெரியும். ஈசனை நோக்கி தவமா தவம் இருந்து அந்த மந்திரத்தை தெரிஞ்ச ஒரே பிளானட் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். ஒரே தேவர் தேவாதி தேவர்களுக்கும் கூட தெரியாது, சுக்கிர பகவானுக்கு தெரியும். அதுக்கும் மேல சுக்கிர பகவான மகாலட்சுமியோட சொரூபமாவே பாவிப்பாங்க. அதுக்கும் மேல சுக்கிர பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா சாட்சாத் மகாலட்சுமியினோட சொரூபம் இந்த சுக்கிர பகவான். தாயாரை வந்து நம்ம வந்து ஆஹ் பசிஃபை பண்றது, தாயாரோட கடாட்சம் வாங்குறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் மகாலட்சுமி தாயார். காரணம் என்ன அப்படின்னா, அவ ஒரு இடத்துல நிலைச்சு நிக்க மாட்டா. அவ வந்து பாத்தீங்களான்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம நிலைச்சு நிக்க வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன விஷயம் கூட அவளுக்கு பிடிக்காம போயிடும். அவளுக்கு பிடிக்காது. வீட்டுல சண்டை போட்டா பிடிக்காது, அதிர்ந்து பேசினா பிடிக்காது, ஆஹ் தலைவிரி கோலமா இருந்தா பிடிக்காது, அழுக்கு ட்ரெஸ்ஸ போட்டா பிடிக்காது, கிழிஞ்ச துணி போட்டா பிடிக்காது. அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவளுக்கு பிடிக்காது. ரொம்ப சுத்த பத்தம் பாக்குறவ. ஆனா சுக்கிர பகவான் அதனால அவளை எப்பயுமே வீட்டுல இருத்தி வைக்கணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஒரு முறை பிருகு முனிவர், ஒரு முறை நாரத முனிவர், இவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, அம்மா நீ ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்கவே மாட்டேன்றியேம்மா, அதனாலதான் பூலோகத்துல மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்ல, முப்பது வருஷம் தாழ்ந்தவங்களும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவ ஒரு இடத்துல நிக்க மாட்டா. ரொம்ப கோட்டீஸ்வரனா இருக்கவங்களும் ஒண்ணும் இல்லாம போயிடுறாங்க, ஒண்ணுமே இல்லாதவங்களும் ரொம்ப கோட்டீஸ்வரனா போயிடுறாங்க. அது அதிர்ஷ்டம். அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தாயார் ஒரு இடத்துல நிலையா நிலைச்சு நிக்க மாட்டா அப்படின்றதுதான் காரணம். அப்ப நிலைய நம்ம வீட்டுல செல்வாக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், சுக்கிர பகவான வழிபாடு பண்ணலாம். அவன் அசுர குருவா இருந்தாலும் சாட்சாத் மகாலட்சுமியோட சொரூபம். அதுக்கும் மேல அவன்கிட்ட வர வாங்குறதுன்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா கிரகங்கள்ல ஒருத்தன் இல்லையா, கிரகங்கள் பொதுவாவே நவகிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு அவங்க அந்த வழிபாட்டுக்கு மயங்கி நல்லது செஞ்சிடுவாங்க. அப்ப சுக்கிர பகவான வழிபாடு பண்ணலாம். அந்த எப்ப வழிபாடு பண்ணணும், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில சுக்கிர பகவானோட வழிபாடு. இந்த சுக்கிர பகவானோட வழிபாடு நிறைய விஷயத்துக்கு பண்றது உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம், வீட்டுல குடும்பம், மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், அதிர்ஷ்டம், செல்வாக்கு, சொல்வாக்கு, சமுதாயத்துல எல்லாரோட நல்ல உறவு, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நிறைய விஷயத்துக்கு சுக்கிர வழிபாடு பண்றது உண்டுதான். இப்ப நம்ம வாகனம் வாங்கணும் அப்படின்னு நம்ம சுக்கிர வழிபாடு பண்றோம். அது லக்ஸரியஸ் வெஹிக்கிளா இருந்தாலும் சரி, சாதாரண வெஹிக்கிளா இருந்தாலும் சரி, ஆசைப்படுறதே ஆசைப்படுறீங்க, பெரிய லக்ஸரியஸ் வெஹிக்கிளா வாங்கணும் தான் ஆசைப்படுங்களேன், தப்பு இல்லையே. அதுக்கேத்த மாதிரி உழைங்க, கூட வழிபாடும் பண்ணுங்க. சுக்கிரனை எப்படி வழிபாடு பண்ணும், அந்த சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமை ஒரு நெய் விளக்கு ஏத்தி வைக்கணும். நெய் விளக்கு தான் முடிஞ்சா வெள்ளி விளக்கு, முடியலன்னா மண் விளக்கு ஏத்தி வச்சு நம்ம சுக்கிரனோட போட்டோ இருக்கு, நவகிரகங்களோட போட்டோல சுக்கிரன் இருப்பாரு. அப்படி இருந்தா ரைட்டு, இல்லைன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த விளக்குனோட ஜுவாலையே சுக்கிரனா பாவிச்சு நீங்க வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுக்கு எப்பயுமே இனிப்பு தான் நிவேதனம். ஏதாவது ஒரு இனிப்பு, பால் கேசரி, பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை, இல்லைன்னா சாதா வந்து கேசரி, இல்லைன்னா சக்கரை பொங்கல், ஏதாவது ஒரு இனிப்பு தான் நிவேதனமா வைக்கணும். இல்லைன்னா பேரிச்சம்பழம், காஞ்ச திராட்சை, இப்படி ஒரு இனிப்பை வச்சு சுக்கிரனை எப்படி வழிபாடு பண்ணலாம். சுக்கிரனோட நூத்தி எட்டு போற்றி இருக்கு, சுக்கிரனோட காயத்ரி மந்திரம் இருக்கு. எதுவுமே இல்லையா, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, இது நம்ம நூத்தி எட்டு முறை சொல்லி அவரை நீங்க உங்களோட வேண்டுதல் என்ன தூப தீபம் பூவெல்லாம் போட்டு வெள்ளை கலர் வெள்ளை நிற பூக்கள் நீங்க அவருக்கு போட்டுக்கோங்க. வாசனையான பூக்கள், மல்லிகைப்பூ போட்டுக்கோங்க, முல்லை போட்டுக்கோங்க. வெள்ளை பூக்கள் எதுவா இருந்தாலும் வெள்ளை பூக்கள் போட்டு நம்ம வந்து தூப தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. தீட்டு காலங்கள்ல தீட்டு காலங்கள்ல இப்ப இருபது நாள் தொடர்ந்து செஞ்சுட்டீங்க, அப்ப அதுக்கப்புறம் தீட்டு காலங்கள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு நாள்ல இருந்து ஏழு நாள் தீட்டு வந்து முழுசும் நிறைவடைகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு அதுக்கு மறுநாள் தலை குளிச்சுட்டு வீட்டெல்லாம் நம்ம வந்து பாருங்க, ஒண்ணு கங்காஜல் புரோஷிக்கலாம், இல்லைன்னா வந்து கோமியம் புரோஷிச்சுட்டு வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா? நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து முடிங்க. முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி முன்னமே சொன்ன மாதிரி மிருகசிரிச்ச நட்சத்திர நாள்ல வந்து கொஞ்சம் ஒரு நம்ம வாகனத்துக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட் எடுத்து வைங்க. இதையும் நாற்பத்தி எட்டு நாள் முடிங்க. அதுவும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வைங்க. நீங்க இந்த பூஜையை முடிச்சு சில மாதங்கள்ல சாலிடா நீங்க என்ன வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கான உழைப்பும் போடுங்க, லோனும் கொஞ்சம் போடுங்க, வாகனம் கண்டிப்பா வாங்குவீங்க. அதுக்காக இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ரொம்ப வந்து வசதி கம்மி, நான் ஜாக்குவார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், நான் இது பண்றேன், செய்ய முடியுமாமா அப்படின்னா ஒரு தேவையில்லாத ஒரு பெரிய முதலீடு, பெரிய ஆசை அப்படின்றது வேண்டாம். நம்மளுக்கு எவ்வளவு முடியுமோ. இப்ப நான் வந்து ரொம்ப வசதி கம்மி, நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆசைப்படலாம். எனக்கு ஒரு ஒரு நல்ல வசதி இருக்கு, நான் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கார் வாங்கணும்னு ஆசைப்படலாம், படுங்க, செய்யுங்க. எனக்கு வசதி ரொம்ப கம்மி, நான் இந்த மாதிரி ஒரு பெரிய வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இது முடியுமா? தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பா முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதுக்கும் மேல நிறைய உழைக்கிறோம் அப்படின்னா எல்லாமே சாத்தியம் தான், கவலையே பட வேண்டாம். இது எல்லாத்தோடவும் நான் முன்னமே சொன்ன மாதிரி அதீதமா உழைங்க. உங்களோட ஆசைகள் வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணமா நிறைவேறும். வாழ்த்துக்கள்.